எல்லாருக்கும் வணக்கம். உங்களுக்காக சொல்லிட்டு என்னுடைய பெயர் இந்து. எல்லாரும் நல்ல உடல் நலத்துடனும் மனமகிழ்ச்சியுடனும் இருக்கணும். வாங்க நம்ம இன்னைக்கு சிந்தனை பெட்டகத்துல நடுங்கும் நகரம் கதையினுடைய மூன்றாவது பாகத்தை பார்க்கலாம். ஹெச்எம் சார் முன்னாடி நின்றுட்டு இருக்க, அதுக்கு ஆப்போசிட்ல நின்றுட்டு இருக்காங்க வனிதா. வனிதா உண்மையான காரணங்களை சொல்லாம வேற ஏதோ காரணங்களுக்காக வீடு மாத்துறேன்னு கேக்குறாங்க. வீடா? வீடெல்லாம் மாத்த முடியாதுமா. அந்த வீடு நான் எவ்வளவு சிரமப்பட்டு உனக்கு பிடிச்சிருக்குன்னு தெரியுமா? நீ பாட்டுக்கு இப்போ வந்து உட்காந்துக்கிட்டு வீடு மாத்திர அது மாத்திர இது மாத்திரனா அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. சார் இல்ல சார், நாங்க வேணா இங்க பக்கத்துல ஒரு ஓட்டு வீடு இருந்துச்சு, அங்க வேணா குடி வந்துக்கிறோம் சார். எங்களுக்கு ரொம்ப சிரமமா இருக்குது, உங்களை கெஞ்சி கேட்குறேன் சார், எங்களை எப்படியாவது அந்த வீடு மாத்தி கொடுங்க சார், நாங்க இந்த ஊருக்கு புதுசு. இல்லம்மா, நான் சொன்னதான், நீங்க அந்த வீட்டுலதான் இருந்தாகணும், வேற வழியே கிடையாது, அவ்வளவுதான் சொல்லிட்டு அவர் வாட்டுக்கு வண்டி எடுத்துட்டு போக வனிதாக்கு என்ன பண்றானே தெரியல. வந்தப்ப அந்த பொண்ணு சொன்ன விஷயம் அவ மனசுக்குள்ள போய்கிட்டே இருக்குது. கீதாவுக்குமே அவளுக்கு நடந்த விஷயம் ஒரு அமானுஷ்யமாவே அவங்களுக்கு தோணிட்டு இருக்குது. ஒருவேளை அந்த வீட்டுல ஏதாவது பேய் பிசாசோட நடமாட்டம் இருந்திருந்து அதனாலதான் அவ்வளோ நல்லான வீட்டை கம்மியான வாடகைக்கு நமக்கு விட்டுருப்பாங்களோ என்னமோன்னு ஒரு எண்ணம் வருது. அதுக்கப்புறமா இன்னொரு வாட்டி ஹெச்எம்ட்டு கேட்டு பார்ப்போம். அப்படி ஒருவேளை ஹெச்எம் முடியாதுன்னு சொல்லிட்டாரு அப்படின்னா நாம் இந்த வேலையே வேணான்னு சொல்லிட்டு ஊருக்கே போயிடலாம் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. அதை தவிர வேற என்ன பண்ண முடியும்? தான் உசுருக்கு மட்டும் இல்ல பிள்ளையோட உசுருக்கும் ஆபத்து வந்துருமோங்கிற பயம்தான் வனிதாவுக்கு அடி மனசுக்குள்ள பயமா கொதிச்சுட்டு இருக்குது. அதனால நாளைக்கு ஒரே ஒரு முறை வந்து கேட்டுட்டு இல்லைன்னா வேலையே விட்டுறலாங்களா முடிவோட வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போனவங்க இந்த விஷயத்த பத்தி கீதா கிட்ட பேசிடலான்னு முடிவெடுக்கிறாங்க. வீட்டுக்குள்ள போய் கீதாவை தேடி பாக்குறாங்க. கீதா காணா. கீதா கீதா மா இங்க இருக்கேமா அப்படின்னு சத்தம் பின்னாடி இருந்து கேட்க பின்னாடி பக்கம் போய் பாக்குறாங்க. கீதா அங்க இல்லவே இல்லை. மறுபடியும் வேக வேகமா உள்ள வந்து கீதா எங்கம்மா இருக்க அப்படின்னு கேட்க கீதா மொட்டை மாடியில இருந்து கீழே இறங்கி வீட்டுக்குள்ள வராங்க. மா சொல்லுமா, என்னப்பா பின்னாடி சத்தம் கேட்டுச்சு? இல்லம்மா மொட்டை மாடியில மேலதான் இருந்தேன். சரி கண்ணு, உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், பேசினா நாம ஒரு நல்ல முடிவு எடுக்கலாம். சொல்லுமா என்ன விஷயம்? இல்ல கண்ணு, எனக்கு நீ வந்தப்போ ஒரு விஷயம் சொன்னே இல்ல. என்னம்மா சொன்ன? இல்லம்மா வந்தப்போ இந்த வீட்டுல என்னென்னமோ நடக்குது, ஏதேதோ நடக்குது அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் சொன்னேன்ல. அப்படியா? என்னம்மா அப்படியான்னு கேக்குற? நீ தான் சொன்னியே யாரோ கத்துறாங்க குதிரையில போறாங்கன்னு. அம்மா கூட தூக்க கலத்துல அதை பெருசா கண்டுக்கலையே. சரியா ஞாபகம் இல்லம்மா, வந்த சலுப்புல கீது அந்த மாதிரி கனவு வந்து உங்கள்கிட்ட சொல்லியிருந்திருக்கலாம், ஆனா எனக்கு அதை பத்தி சுத்தமா ஞாபகம் இல்லை அப்படின்னு சொன்ன உடனே கீதா ஒரு மாதிரி பார்த்த வனிதா, சரி கண்ணு நீ சொன்ன மாதிரி ஞாபகம் இல்லை, ஆனா அம்மா சொல்றேன், அம்மாவுக்கு அந்த மாதிரி மறுபடியும் நேத்து கேட்டுச்சு. என்னம்மா? ஆமா கண்ணு, ஏதோ குதிரை சலங்கு கட்டிட்டு ஓடுற மாதிரியும் யாரோ நம்மளை பார்த்து பேசுற மாதிரியும் சாட்டையில் அடிக்கிற மாதிரியெல்லாம் எனக்கு ஒரு மாதிரி உணர்வு வருது. அதனால நாம வேற வீடு மாத்திரலாமா? மா போமா, என்னால வேற வீடு மாத்த முடியாது. இந்த வீடு தான் கரெக்டா இருக்குது. இது எவ்வளவு பெரிய வீடு தெரியுமா? நான் இந்த ஊர்ல எல்லா பக்கம் சுத்தி பார்த்தேன், இந்த மாதிரி சூப்பரான வீடே கிடையாது. அது மட்டும் இல்ல, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் இருக்கக்கூடிய வீட்டுக்கு நான் தான் பெஸ்டா இருக்கேன். எல்லாரும் என்னை எவ்வளவு பெருமை பேசுனாங்க தெரியுமா? உங்க அம்மா கவர்மெண்ட் ஸ்கூல் ஒர்க் பண்ணனால தான் இவ்வளவு பெரிய வீட்டுல நீங்க இருக்கீங்களா அப்படின்னு. நான்லாம் வரமாட்டேம்மா. இல்லப்பா, வீடு மாத்த முடியல அப்படின்னா அம்மா ஊரை விட்டே போலாங்கிற ஐடியால இருந்தேன். நீ என்னடானா வீட்டையே மாத்த மாட்டேன்னு சொல்ற. ஊரை விட்டா? ஊரை விட்டு மட்டும் இல்ல, கண்டிப்பா இந்த வீட்டு விட்டு என்னால வரவே முடியாது. எனக்கு இந்த வீடு ரொம்ப பிடிச்சி போச்சு. இல்லம்மா இல்லம்மா போமா அப்படின்னு சொல்லிட்டு கீதா மறுபடியும் வேக வேகமா பெட்ரூம்குள்ள போக வனிதாக்கு என்ன பண்றேனே தெரியல. வனிதா ஒரு 2 நிமிஷம் ஹால்ல அப்படியே நின்றுட்டு இருக்கும் பொழுது திடீர்னு வீட்டு வாசல்ல ஏதோ ஒரு செப்பல் சத்தம் கேக்குது. யாரா இருக்குன்னு சொல்லிட்டு எட்டி பார்த்தா வீட்டு வாசல்ல இருந்து கீதா உள்ள வந்துட்டு இருக்கிறா. அவளை பார்த்த உடனே அப்படியே பெரு அதிர்ச்சியில வனிதா உறைஞ்சு போய் நிக்கிறாங்க. வனிதா பக்கத்துல வந்த கீதா, மா மா ஏமா இப்படி நிக்கிற? கூப்பிட்டு பாக்கோமே. வனிதா கீதாவை உத்து பார்த்துட்டு நிக்க எதுவுமே பேசல. மா ஏமா இப்படி நிக்கிற? 2-3 வாட்டி கூப்பிட்டதுக்கு அப்புறமா வனிதா ஒரு மாதிரி தெளிவுக்கு வந்துட்டு, சொல்லுப்பா என்ன, ஏமா இப்படி நின்னுட்டு இருக்க? தெரில, நான் சும்மா தான் நின்னேன். நீ ஏன் இப்ப இங்கிருந்து வர? வெளியில போயிருந்தேம்மா, பக்கத்துல இங்கிருந்து என் ஃப்ரெண்டு வீட்டுல போய் நோட்டு வாங்கிட்டு வந்தேன். நீ வர வரைக்கும் வீட்டுல இருக்கிறதுக்கு பயமா இருந்துச்சு, அதனாலதான். பயமா? எதுக்கு பயம்? வனிதா இந்த கேள்வி கேட்ட உடனே கீதா உடனே, எதுக்கு பயமா? நான் உங்கள்கிட்ட சொன்னா நீ அதை கேட்கவும் மாட்டேன் நம்பவும் மாட்டேன், அதனால அதை சொல்ல தயாரா இல்லை, பயமா இருந்துச்சு, அதனால நான் போயிட்டு வந்தேன், அவ்வளோதான் சொல்லிட்டு மறுபடியும் பெட்ரூம்குள்ள போறா. அன்னைக்கு இதே மாதிரிதான் கீதா அரண்டு மிரண்டு ரோட்ல ஒடியாந்தா. அம்மாவை பார்த்த அடுத்த நிமிஷம் எல்லாமே மறந்து போய் நார்மல் ஆயிட்டா. இன்னைக்கு வீட்டுக்குள்ள கீதாவா யாரோ ஒருத்தர் ஏதோ ஒண்ணு வனிதா கிட்ட பேச, வனிதா அது எல்லாத்தையும் பேசி முடிச்சு கீதாவை பார்த்த உடனே எல்லாமே மறந்து போயிருச்சு. இவங்களுக்கே தெரியாம இந்த வீட்டுல இவங்களை யாரோ ஆட்சி செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அவங்களோட வாழ்க்கையிலேயே என்ன நடக்குது ஏது நடக்குது என்ன பேசுறாங்க ஏது பேசுறாங்கன்னு தெரியாம ரெண்டு பேர்த்தையும் மாத்தி மாத்தி யாரோ புரட்டி எடுத்துட்டு இருக்கிறாங்க. அப்படி பண்றதுனால அவங்களுக்கு என்ன கிடைக்க போகுது? அது மட்டும் இல்ல, இதனோட விளைவு அவங்களுக்கு என்னவா இருக்கும்? அன்னைக்கு நைட்டு எப்பவும் போல சாப்பிட்டுட்டு பெட்ரூம்ல போய் படுக்கிறாங்க. ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியா பயம். வனிதாவுக்கும் தனி பயம், கீதாவுக்கும் தனி பயம். என்ன நடக்க போகுதோ ஏது நடக்க போகுதோங்கிற உள் பயத்திலேயே ரெண்டு பேரும் பெட்ல படுக்கிறாங்க. ஆனா என்னன்னு தெரியல, ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி இதை பத்தி பேசிக்கிறதுக்கு அவங்களுக்கு மனசு வரவே இல்லை. படுத்து ஆழ்ந்த உறக்கத்துல இருக்கிறாங்க. நல்லா ஆழ்ந்த உறக்கத்துல இருக்கும் பொழுது திடீர்னு யாரோ வனிதாவை வந்து எழுப்புறாங்க. வனிதா கண்ணை முழிச்சு பார்க்கும் பொழுது நல்ல ஒரு பால் அடைஞ்ச ரூமு, எங்க பார்த்தாலும் சுண்ணாம்பு விட்டு போய் அங்கங்க செவறுகள் தெரியற மாதிரி ஒரு ரூமு.
வனிதாவோட கை கால்கள் எல்லாமே கட்டப்பட்டு இருக்குது. வனிதா எந்திரிச்சு பார்க்கறா. பக்கத்துல அரக்க வேஷத்துல 2 பெண்கள் நின்றுட்டு இருக்கிறாங்க. அந்த 2 பெண்களை பார்த்த உடனே வனிதாவோட உள் மனசுக்கு ரொம்ப பயம் ஏற்பட ஆரம்பிச்சிருச்சு. எந்திரிச்சு வா கூப்பிட்ட உடனே அவ எந்திரிக்கிறா. வேற வழி இல்லை அப்படின்னு எந்திரிச்சவ மெல்ல காலடி எடுத்து வைக்க அவனால எடுத்து வைக்கவே முடியல. கால் கட்டுகள்லாம் அவுத்து விடப்பட்டு அவ நடக்க ஆரம்பிக்கிறா. ஒரு அடிக்கு ஒரு சாட்டடி, ஒரு அடிக்கு ஒரு சாட்டை அடின்னு கிட்டத்தட்ட 20-30 அடி வச்சு முன்னாடி போனதுக்கு அப்புறமா ராஜா ஒருத்தர் அங்க வராரு. கையில குச்சியை வச்சுக்கிட்டு பக்கத்துல வந்து, சொன்னது என்னாச்சு? முடியாதுன்னு வனிதா தலையாட்டவே மறுபடியும் சாட்டை எடுத்து ஒரு அடி. அதுக்கப்புறம் ராஜா, இத்தனை நாள் நீ இப்படி இருந்தும் உன் மனசு வரல இல்லை, ஆனா நான் ஒன்று சொல்ற நல்லா கேட்டுக்கோ. உனக்கு இன்னும் 3 நாள் கால அவகாசம் தரேன். இந்த 3 நாள் கால அவகாசத்துல நீ முடிவெடுத்தாகணும். இல்லை அப்படின்னா உனக்கு உயிர் இருக்காது. அதுக்கப்புறம் எனக்கு வேணுங்கிறது எனக்கு ஏற்ற மாதிரி நடக்கும் அப்படின்னு சொன்ன உடனே யார் என்ன சொன்னாலும் சரி நான் இதுக்கு ஒத்துக்கவே மாட்டேன் அப்படின்னு வனிதாவோட வாயிலிருந்து வார்த்தை வரவே வனிதாவை தர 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 தரன்னு இழுத்துட்டு போய் ஒரு ஹாலில் நிற்க வைக்கிறாங்க. சாட்டை ஒன்றை எடுத்து வனிதாவை பயங்கரமா அடிக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி யாரோ வனிதாவுக்கு பக்கத்துல நின்றுட்டு, ஐயோ அடிக்காதீங்க, தயவு செஞ்சு அடிக்காதீங்க, வலி தாங்க மாட்டாங்க, அடிக்காதீங்க, நீங்க என்ன சொன்னாலும் நான் செய்யறேன், அவங்க அடிக்காதீங்கன்னு கெஞ்ச வனிதா அதை எதையுமே பொருட்படுத்தாம தைரியமா இருக்க சாட்டை அடிகள் விழுந்துகிட்டே இருக்குது. அடிகள் விழுக விழுக வனிதாவோட உயிரெல்லாம் ஒவ்வொன்றா அப்படியே இறங்கிக்கிட்டே இருக்குது. 5 நிமிஷம், 10 நிமிஷம், அடுத்த நிமிஷம் வனிதா மயக்கம் போட்டு அப்படியே விழுந்துடுறாங்க. டக்குன்னு கண்ணை முழிச்சு பார்க்கக்கூடிய வனிதாவோட உடம்பெல்லாம் அப்படி ஒரு எரிச்சல். அவ முழிச்சு பார்க்கும் பொழுது நடு ஹாலில் படுத்திருக்கிறா. நடு ஹாலில் படுத்திருக்கிறவளுக்கு கண்ணெல்லாம் அப்படி ஒரு ஆச்சரியம். நைட்டு புள்ள பக்கத்துல தூங்குறதுக்காக படுத்தவ எப்படி இங்க வந்திருப்பேன்? அது மட்டும் இல்ல, உடம்பெல்லாம் ஏன் இப்படி நெருப்பா எரியுது என்னன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு உடம்ப பார்க்க கை காலு முதுகுன்னு எல்லா பக்கத்துலயுமே சாட்டையால் அடிச்ச தழும்புகள் இருக்குது. அப்ப கனவுல நடந்தது நிஜமாலுமே நிஜத்துல நடக்குது. என்னை யார் அடிச்சாங்க? யார் அந்த ராஜா? எதுக்காக என்னை போட்டு அடிக்கணும்? என்னை அடிக்கும்போது யாரோ நின்னுக்கிட்டு அடிக்காதீங்க அவங்க விட்டுருங்கன்னு சொன்னாங்க. எதுக்கு என்னை ஒத்துக்க சொல்றாங்க? எனக்கு ஒண்ணுமே புரியல. என்னையே ஒரு பாலடைஞ்ச வீட்டுல அடைச்சி வச்சிருக்கணும். இது எல்லாமே சாதாரண கனவா இருந்தாலும் நான் எப்படி ஹால் வரைக்கும் வந்திருப்பேன்? இல்ல, இது ஏதோ பயங்கரமான விஷயமா இருக்கு. இனிமேல் ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டுல இருக்கவே கூடாது. எப்படியாவது இங்கிருந்து போயிடணும் அப்படின்னு நினைச்சிட்டு எந்திரிக்கலாம்னு நினைக்கும் பொழுது அவ காலெல்லாம் அப்படியே பயங்கர வலி வலிக்குது. காலில் பார்த்தா சலங்கை கட்டினதுக்கான தழும்புகள் இருக்குது. சங்கிலி போட்டு கட்டி வச்ச தழும்புகளை பார்த்துட்டு மெல்ல மெல்ல அப்படியே அங்க இருக்கிற சேரை பிடிச்சி எந்திரிக்கிறா. வேகமா எந்திரிச்சவ கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நகர்ந்து நகர்ந்து ரூமுக்குள்ள போய் பார்க்க அவ பொண்ணு கையை மேல தூக்கிட்டு கால்கள் ரெண்டே ஒரு மாதிரி விரிச்சுக்கிட்டு மூஞ்சியெல்லாம் ஒரு மாதிரி போய் கட்டிலிருந்து ஓரளவுக்கு மேலே பறந்துகிட்டு இருக்கிறா. பார்த்தவளுக்கு உசுரே நின்று போயிடுச்சு. இதுக்கு மேலே என்ன பண்றதுன்னு தெரியாம ஒன்று சேர வேகமாக ஓடி போய் கீதா அப்படின்னு சொல்லி தட்ட கீதா பெட்ல இருந்து அப்படியே தொப்புன்னு கீழே விழுந்துடுறா. கீழே விழுந்த அடுத்த நிமிஷம் கீதா சுயநினைவுக்கு வர கீதாவை பார்த்த அடுத்த நிமிஷம் வனிதாவோட உடம்புல இருக்கக்கூடிய எந்த விஷயங்களும் இல்லவே இல்லை, எல்லாமே மறைஞ்சு போயிடுது. கீதா எந்திரி எந்திரி, என்னாச்சுமா? நீ அன்னைக்கு சொன்னீல அதெல்லாம் உண்மைதான். அம்மா நம்புறியா நீ? ஆமா நான் நம்புறேன், எனக்கும் நடந்துருச்சு. இங்க இனிமேல் ஒரு நிமிஷம் இருக்க வேண்டாம், நம்ம கிளம்பிடலாவா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப முக்கியமான பொருட்களை மட்டுமே எடுத்துக்கிட்டு வேக வேகமா கிளம்புறாங்க. தேவையான பொருட்கள் எல்லாமே ஒரே ஒரு பையில அடங்கிடவே அந்த பையை தூக்கிக்கிட்டு ரெண்டு பேரும் ஹாலுக்கு வர டப்புன்னு யாரோ அந்த பையை பிடுங்கி தூக்கி எறிகிற மாதிரி இருக்கு. பை பறந்து போய் கிச்சனுக்கு முன்னாடி விழுக ரெண்டு பேர்த்தோட கண்கள்லையுமே அப்படி ஒரு ஆச்சரியம். யாரா இருக்கும் என்ன இருக்குன்னு தெரியலன்னு நினச்சிக்கிட்டு பொண்ணை இழுத்துக்கிட்டு கதவு கிட்ட வர கதவை திறக்கவே முடியல. கதவை எவ்வளோ தூரம் திறந்து பார்த்தோம் திறக்கவே முடியல. அம்மா எனக்கு பயமா இருக்குமா, இதுக்கெல்லாம் என்னம்மா காரணமா இருக்கும்? ஏதோ காரணம் இருக்காது, நீ கம்முனு வா, இங்க ஏதாவது ஆவி பேய் பிசாசுன்னு இருக்குமாம்மா? ஐயோ அதெல்லாம் எதுவும் யோசிக்க வேண்டாம், வா நம்ம போலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணை வேக வேகமா கூட்டிட்டு வர டப்புன்னு ரெண்டு பேரும் நிக்கிறாங்க. காரணம் அவங்க ரெண்டு பேர்த்தோட காதுகளையும் கேட்கக்கூடிய சலங்கை சத்தம். சலங்கையை கட்டிக்கிட்டு ஒரு மாடு ஒரு குதிரை கூடவே ராஜா ஒருத்தர் நடந்து வராரு. குச்சி சத்தம் கேட்குது. இது எல்லாமே மாறி மாறி நடந்துக்கிட்டே இருக்குது. சத்த நேரத்துக்கு நேரம் அதிகமாயிட்டே போயிட்டு இருக்குது. ரெண்டு பேர்த்தோட மனசுக்குள்ளேயும் பரபரப்பு. கீதா அம்மா வனிதாவோட கைகளை இறுக்கமா பிடிச்சுக்க அந்த வீடே ஒரு மாதிரி வாசத்துல பரவ ஆரம்பிக்குது. யாரோ ஒருத்தர் அந்த வீட்டை நோக்கி வந்துகிட்டு இருக்கிறாங்க. திடீர்னு பார்த்தா கொல்லை பக்கத்துல கதவு ஆடுற சத்தம். கதவு ஆடுற சத்தத்துக்கு அப்புறமா ரெண்டு பேரும் அந்த சத்தங்களை கூர்ந்து கவனிக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போ அந்த சலங்கை சத்தம் மாட்டு சத்தம் எல்லாமே நின்று போய் யாரோ ஒரே ஒரு ஆள் நடந்து வர சத்தம், கூட குச்சியை வச்சுக்கிட்டு நடந்து வர சத்தம் கேட்குது. இல்லைம்மா இதுக்கு மேலே நம்ம இங்கே இருக்கக்கூடாது, வாமா நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வனிதா பொண்ணு கீதாவை கையை பிடிச்சி இழுத்து கதவை திறக்கலாம் அப்படிங்கும் பொழுது சட்டுன்னு வனிதா மேலே சுள்ளுன்னு விழக்கூடிய அடி, சாட்ட சத்தத்தோட அடி விழுகவே ரெண்டு பேரும் திரும்பி பார்க்க அங்க அதிகமான வெளிச்சத்துல இல்லைனாலும் கொஞ்சம் மங்களா கருப்பா ஒரு உருவம் கையில சாட்டையை வச்சுட்டு நிக்குது. தலையில கிரீடம், காலில் வந்து ராஜா செருப்பு, கையில் அங்கங்க ராஜாக்களுக்கான எல்லா அடையாளங்களோட ரொம்ப மெல்லிய கருப்பு உருவத்துல ஒன்று உருவம் சாட்டை வச்சுக்கிட்டு ரெண்டு பேர்த்தையும் பார்த்து சிரிக்க ரெண்டு பேர்த்துக்கும் உசுரே போயிருச்சு. இப்போ அந்த உருவம் மெல்ல மெல்ல நடந்து இவங்க ரெண்டு பேர்த்துக்கிட்டே வருது. வந்த உடனே கொஞ்சம் கீழே குமிஞ்சு கீதாவோட காதுகிட்ட பாட்டு பாடு அப்படின்னு கேட்க கீதாவுக்கும் வனிதாவுக்கும் இப்போ உசுரே நின்று போயிருது.
அந்த உருவம் மறுபடியும் கீதாவை பார்த்து, கீதாஞ்சலி உனக்காக தான் வந்திருக்கேன், எனக்காக ஒரு பாட்டு பாட முடியுமா சொல்லிட்டு டப்புன்னு வனிதாவை ஒரு அடி.